ராவணனின் தம்பியான கும்பகர்ணன் ராமாயணத்தில் ஒரு வலிமை மிக்க, அதே சமயம் சாந்தமான குணமுள்ள ஒரு கதாபாத்திரம். அவரது வாழ்க்கை முழுக்க நீடித்த நீண்ட உறக்கத்திற்குப் பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. ராவணன், கும்பகர்ணன் மற்றும் விபீஷணன் மூவரும் பல வருடங்கள் பிரம்மனை நோக்கி கடுமையான தவம் செய்தனர். ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம் அளிக்க பிரம்மா தோன்றினார். அப்போது தேவர்கள் பயந்து கும்பகர்ணனின் தவத்தைக் கண்டு நடுங்கினர். இவ்வளவு சக்தி வாய்ந்த அரக்கன் ஏதாவது தவறான வரம் கேட்டுவிட்டால் உலகம் அழியும் என அஞ்சினர். எனவே தேவேந்திரனின் வேண்டுகோளின் பேரில் பிரம்மாவின் துணைவியான கலைவாணி சரஸ்வதி தேவி கும்பகர்ணனின் நாக்கில் அமர்ந்து அவனை பேசும்போது குழப்பத்தை ஏற்படுத்தினார். கும்பகர்ணன் உண்மையில் நித்தியத்துவம், அழியாத வாழ்வு வேண்டும் என்று கேட்க நினைத்தார். ஆனால் சரஸ்வதி தேவியின் செயலால் அவன் நா தடுமாறி நித்ரத்துவம், தூக்கம் வேண்டும் என்று வரம் கேட்டுவிட்டான். பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு மறைந்தார். ராவணனின் வேண்டுகோளுக்கு பிரம்மா செவிசாய்த்து வரத்தை சற்று மாற்றினார். அதன்படி கும்பகர்ணன் தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பான். பின்னர் ஒரு நாள் விழித்து உணவு உண்டுவிட்டு மீண்டும் தூங்கிவிடுவான். இந்த ஆறு மாத தூக்கமே அவனது வாழ்வின் பெரும்பகுதியை கழித்தது.